4000 கோடி திட்டத்தை இந்த நாட்டை ஆளக்கூடிய நாசகர சக்திகள் பேசிய பேச்சுக்கள்லாம் இருக்குல்ல, இப்போ நடு ரோட்டில் விட்டு நக்க விடணுங்கிறேன் நான். இங்கே பாருங்க,
ரெண்டே 2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது. ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
அவங்க சொல்ற 4000 கோடின்னு சொல்றாங்களே, இதுலயே 5900 கோடி. 5900 கோடினா இந்த 5900ல இந்த வேலை முடியல, வேலை முடியல. சரி சார். அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல 68% ஒண்ணு முடிஞ்சிருக்கு, 35% முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது 2000 கோடி தான் செலவாயிருக்கு.
அதனால் காலே அரிச்சிருச்சு.
ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
தண்ணி இல்லை, சாக்கடை தண்ணி.
ஆ சாக்கு.
அந்த மாடெல்லாம் உரிப்பாங்கல்ல, ஒரு 5 நிமிஷம் போய் நின்றுட்டு வாங்களே தயவு செய்து.
ம்.
போயிட்டு வந்தீங்கன்னா இல்லாட்டி இன்னொன்று செய்யுங்களேன், உங்கள் துணை முதலமைச்சரை போயிட்டு அங்கே ஒரு கட்டில் போட்டு ஒரு இரவு மட்டும் படுத்துட்டு வர சொல்லுங்கள். சரியான ஆளாக இருந்தால் போக சொல்லுவாங்க பார்ப்போம். சுண்டி விட்டு சொல்கிறேன்,
அந்த அளவுக்கு அங்கே என்ன தோழர் நிலவுது? அது துணை முதலமைச்சர் போய் ஒரு மணி நேரம் தங்கி பார்க்குற அளவுக்கு.
தங்க சொல்லுங்கன்னு தான் நான் கேட்குறேன். பாவம் அந்த பொண்ணு பேக் பேக்குன்னு முழிக்குது. யார் மேயர்?
அயன் லேடி சொல்கிறீங்களா?
அயன் லேடியா அயனிங் லேடியா? அது ஒன்று இருக்குல்ல, தேய்ச்சி சலவை செய்து ஒப்பிக்க வைக்கிற அயனிங் லேடி.
ம்.
பக்கத்திலே நிற்பாங்க 2 பேர், தெரியுமில்ல யாராருன்னு? பேரை சொல்ல சொல்லவா வேண்டாமா?
குறிப்பிடுங்க என்ன.
சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் பக்கத்தில் நிற்பார்.
ஆமாம்.
இந்த பக்கம் வந்தால் துணை முதலமைச்சர் நிற்பார், நடுவில் அந்த பொண்ணு நிற்கும். பாவம் பரிதாபத்துக்குரிய 2 பேரும் என்ன சொன்னான்னு பேக்கா பேக்கான்னு திரும்பி பார்த்துட்டு அவளை கண்ணக்காட்டை நீங்கள் பேசிடுங்க.
ம்.
4000 கோடியை சுருட்டி கொள்ளையடித்திருக்கிறேன். எங்கே தோழர் 4000 கோடி? நான் கேட்குறேன் சொல்லுங்க. அதுக்கு 4000 கோடி திட்டம் எங்கே? சென்னை மாநகராட்சியினுடைய அவல சூழல் இன்னைக்கு அப்படியே அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறதே. பையன் கேட்குறான், சின்ன பையன், நாங்கள் சாக்கடையில் தான் விளாண்டுக்கிட்டு தெரியணும்.
ம்.
வெக்கமா இல்லை இந்த அரசுக்கு? அப்போ சாக்கடையும் சரியா இல்லை, மழைக்கால வடிநீர் திட்டமும் சரியா இல்லை, அப்புறம் என்ன ஆட்சி நிர்வாகம்? நீங்கள் தனித்தனியாக பார்க்கணும். இப்போ இந்த 4000 கோடி எதுக்கு தெரியுமில்ல? மழைக்காலத்தின் நீர்களை வடிகட்டுகிற காவாய்கள்.
ஓகே. மழைநீர் வடிகால்.
சாக்கடைக்கு இல்லை, சாக்கடை தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ அது பொத்துக்கிட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு ஒரு திட்டத்தை ஒதுக்குவாங்க. சாக்கடை காவாய்கள் அடைப்பு எடுப்பு திட்டம் எப்படி இருக்கு உங்களுக்கு? இதுலையும் கொள்ள இதுலையும் கொள்ள. இப்போ 2 தண்ணியும் ஒன்றா நிற்கிது, 3 நாளைக்கு மட்டுமே.
ம்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
3 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருது. நீங்களும் பல்வேறு இடங்கள்ல பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. சிங்கார சென்னையில் பயணம் பண்ணுவதுக்கு எப்படி இருக்குது? தண்ணீர்கள்லாம் தேங்காமல் இருப்பதாக செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். உண்மையிலே எப்படி இருக்குது? நீங்கள் போயிட்டு வரீங்க, எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்க, சிங்கார சென்னையாக இருக்கா?
முதல்ல மாநகரத்தின் தந்தை அப்படின்னு யாரை சொன்னாங்க?
mk stalin அவர்.
அடுத்து யாரை சொன்னாங்க? சுப்பிரமணியனை சொன்னாங்க. மாநகரத்தின் தாய் ஏன் பிரியாவை சொல்லவே மாட்டேங்கிறாங்க தெரியுமா?
ஏன் தோழர்?
அது பரையச்சி.
ம். இல்லையே, இன்னைக்கு வந்து அயன் லேடி அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்களே, களத்தில் வந்து அவங்க நிற்கிறாங்க, எல்லாம் கால்வாய்கிட்டையும் போயிட்டு நேரடியாக பார்க்குறாங்க, ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க.
அதனால் சொல்ல மாட்டாங்க.
அப்போ நிறைய பேர் திமுக ஆதரவாளர்கள்லாம் அயன் லேடின்னு ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
கட்டுமானம் கட்டுகிற போது இந்த அயன் லேடி அங்கே வந்து நிற்கணும்.
ம்
எவ்வளவு கலவை கலக்குறீங்க, எத்தனை அடி ஆழம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை கிலோ கம்பியை வந்து இணைக்கிறீங்க, ஒரு சட்டி சிமெண்ட்டுக்கு எத்தனை மணல் கொட்டுறீங்க, இதெல்லாம் வந்து அப்போ அயனிங் பண்ணியிருந்தா இந்த அயனிங் தேவையே இல்லையே.
ம் ஓகே.
அன்னைக்கு விட்டுட்டீங்க. 4000 கோடி நீங்கள் அமுக்கிட்டீங்க, அவ்வளோதான். 4000 கோடியை நக்கி தின்னு விட்டவர்கள் இவர்கள்.
என்னங்க தோழர்? ம்.
நாடை ஆளக்கூடியவர்கள் நாசகர திட்டத்தை தொடர்ந்து உருவாக்கி இது போன்ற சம்பவங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை தோழர், சென்னைக்காக மழைநீர் வடிகாலுக்காக இது வரைக்கும் 4000 கோடி ஒதுக்குனதில்லை. இவங்க ஒதுக்கி அதை செஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி குற்றம் சாட்டுறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்?
நான் குற்றம் சாட்டலை. 2023ஆம் ஆண்டு கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவனான ஆம்ஸ்ட்ராங் ஒரு விடயத்தை பேசியிருக்கார். கவனிச்சிங்களா? அதெல்லாம் அது இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு.
ம்.
4000 கோடி திட்டத்தை நாக்கு வலிப்பதற்கு மட்டுமே பயன்படும் என்பதை அன்றைக்கே சூசகமாக அவர் பேசியிருக்கிறார்.
ஓகே.
என்னென்னா, 4000 கோடி திட்டத்தை ஒரு பெரிய மாநகரம் இது. நீங்கள் இந்த 4000 கோடியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பகுதியாக செலவழித்து முழுமையான தொகையை வந்து அதில் செலவழித்து பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெற்றும்.
ம். ஓகே. ம்
ஒட்டு மொத்தமாக சென்னையில் வந்து 4000 கோடிங்கிற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்குற மாதிரி உருவாக்கி அதில் மிகப்பெரிய கொள்ளை வெள்ளை அறிக்கை வெளியிடணும் தமிழ்நாடு அரசு.
ம்.
ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காவாயும் இன்னொரு காவாயும் இணைக்கக்கூடிய இடத்த இன்னும் இணைக்கவே இல்லைன்னு இப்போ ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 4000 கோடி திட்டத்தை இந்த நாட்டை ஆளக்கூடிய நாசகர சக்திகள் பேசிய பேச்சுக்கள்லாம் இருக்குல்ல, இப்போ நடு ரோட்டில் விட்டு நக்க விடணுங்கிறேன் நான். இங்கே பாருங்கள்,
கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆக இன்னும் 2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
மழைநீர் வடிகால்
அவங்க சொல்ற 4000 கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே 5900 கோடி. 5900 கோடினா இந்த 5900ல இந்த வேலை முடியல, இந்த வேலை முடியல. சரி சார். அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுல 68% ஒண்ணு முடிஞ்சிருக்கு, 35% முடிச்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது 2000 கோடி தான் செலவாயிருக்கு. 5000ல இன்னும் மிச்சம் இருக்கு.
Uncle, what uncle is very wrong uncle. உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த
அப்பா
தோழர், இதெல்லாம் எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல இருக்கும் தோழர். இதை வச்சு நீங்கள் இப்படி தவறான பிரச்சாரத்தை வைக்கிற மாதிரி இல்லையா?
வியாசர்பாடி போனீங்களா? நான் போயிட்டு வந்திருக்கேன்.
ம்.
அதனால் காலே அரிச்சிருச்சு.
ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
தண்ணி இல்லை, சாக்கடை தண்ணி.
ஆ சாக்கு.
அந்த மாடெல்லாம் உரிப்பாங்கல்ல, ஒரு 5 நிமிஷம் போய் நின்றுட்டு வாங்களே தயவு செய்து.
ம்.
போயிட்டு வந்தீங்கன்னா இல்லாட்டி இன்னொன்று செய்யுங்களேன், உங்கள் துணை முதலமைச்சரை போயிட்டு அங்கே ஒரு கட்டில் போட்டு ஒரு இரவு மட்டும் படுத்துட்டு வர சொல்லுங்கள். சரியான ஆளாக இருந்தால் போக சொல்லுவாங்க பார்ப்போம். சுண்டி விட்டு சொல்கிறேன்.
அந்த அளவுக்கு அங்கே என்ன தோழர் நிலவுது? அது துணை முதலமைச்சர் போய் ஒரு மணி நேரம் தங்கி பார்க்குற அளவுக்கு.
தங்க சொல்லுங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் தங்க மாட்டாரா?
ம்.
என்ன மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லி ஒத்துக்கணுங்க தானே இவங்க. இப்போ மக்கள் அங்கே துன்பப்படுகிற போது, துயரப்படுகிற போது, இந்த புயலுக்கு பேர் என்ன சொல்லுங்கள்?
டிட்டுவா புயல்,
டெட்டுவா. அது திருப்பி படிங்க.
வடிட்டுவா,
வாட்டி வாட்டி வதைக்கிற புயலாக தமிழகத்தை தண்ணீரால் மிதக்க விட்டுருக்கிறது.
டிவா.
நீங்கள் இதுக்கு போனீங்களா? மெரினா கடற்கரை போனீங்களா?
சொல்லுங்க தோழர், போயிருக்கேன்.
இப்போ கடலை தேடணும், கரையை. கரை எங்கே இருக்குன்னே தெரியலையா.
ம்.
ரெண்டும் ஒன்றா கிடக்கு. கேடு கெட்டவர்கள் இந்த தேசத்தை ஆண்டால் இப்படி ஒரு சம்பவம் நடந்தே தீரும் என்பதற்கு பல சான்றுகள். இத்தனை பேர் ஆண்டாங்கல்ல. மாநகர தந்தை இந்த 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 மாநகராட்சியை என்ன சொன்னார்? சிங்கார சென்னையாக மாற்றுவோம்னாரு. எங்கே? நீங்களும் முதலமைச்சர் ஆகிட்ட எங்கே? உங்கள் அப்பா காலத்துலேயும் முடியல, உங்கள் காலத்துலேயும் முடியல, இப்போ உங்கள் மயங்காலத்தில் முடியுமா? பாவம் அந்த பொண்ணு பேக் பேக்குன்னு முழிக்குது. யார் மேயர்?
அயன் லேடி சொல்கிறீங்களா?
அயன் லேடியா அயனிங் லேடியா?
அது ஒன்று இருக்குல்ல, தேய்ச்சி சலவை செய்து ஒப்பிக்க வைக்கிற அயனிங் லேடி.
ம்.
பக்கத்திலே நிற்பாங்க ரெண்டு பேர், தெரியுமில்ல யாராருன்னு? பேரை சொல்லவா வேண்டாமா?
குறிப்பிடுங்க என்ன.
சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் பக்கத்தில் நிற்பார்.
ஆமாம்.
இந்த பக்கம் வந்தால் துணை முதலமைச்சர் நிற்பார், நடுவில் அந்த பொண்ணு நிற்கும். பாவம் பரிதாபத்துக்குரிய ரெண்டு பேரும் என்ன சொன்னான்னு பேக்கா பேக்கான்னு திரும்பி பார்த்துட்டு அவளை கண்ணக்காட்டை நீங்கள் பேசிருங்க.
ம்.
4000 கோடியை சுருட்டி கொள்ளையடித்திருக்கிறார்கள் சென்னையில். 4000 கோடியில் அதான் ஒரு அமைச்சர் சொல்கிறார்ல, இந்த அமைச்சர்கள்லாம் இந்த வெண்ணெய்கள்லாம் எங்கே போனாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இவர்கள் திட்டமிட்டு இந்த தேசத்தை கொள்ளையடிக்கிற நோக்கத்திற்காக ஆட்சிக்கு வந்தவர்கள். ரவுடிசம் எல்லா இடத்துலையும்.
ம்.
நீங்கள் நான் ஒரு பதிவை நான் உங்களுக்கு தர்றேன். நான் அண்மையில் கூட இன்னொரு வலைவலித்தளத்தில் ஒரு விஷயத்தை நான் வெளியிட்டேன். அது இன்னும் நிறைய இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதி அரிமளம் ஒன்றியம் கடையக்குடி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அந்த சமத்துவபுரத்தில் அடிக்கிற கொள்ளை இருக்குல்ல, சாதாரண ஒன்றிய செயலாளர்
ம்.
கிட்டத்தட்ட 2.75 கோடிக்கு வீடு கட்டுறான்னு சொன்னால் அப்போ இவங்கெல்லாம் எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட திரிவான்,
ம்.
அப்படி போவான் அப்படி வருவான், இன்றைக்கி அவருடைய சொத்து மதிப்பு குறைந்து 20 கோடிங்கிறாங்க.
பா.
ஒரு ஒன்றிய செயலாளருக்கு 20 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு எங்கிருந்து வந்தது என்பதை இந்த அரசு விசாரிக்குமா? இடி முதல்ல விசாரிக்குமா? நான் ஈடிக்கு வழிகாட்டுறேன்.
ம்.
இப்போ ஒரு ஒன்றிய செயலாளரே இவ்வளவு கோடிகளை சம்பாதிக்கிறார்கள் என்றால் மாநகரத்தில் என்ன நடக்கும்? எந்த கவுன்சிலராவது வேலை செய்ய பார்த்துருக்குறீங்களா? யாராவது ஒரு ஆளை சொல்லுங்கள். மின் இணைப்புக்கு கட்டிங்க, தண்ணீர் பைப்புக்கு கட்டிங்க, புதுசாக வீடு கட்டினா கட்டிங்க, அந்த கழிவுநீர் குழாய் இணைக்கணும்னா அதில் கட்டிங்க, அப்புறம் எங்கிட்ட உருப்படும்? எப்படி தேசம் இருக்கும்? இன்னொரு செய்தி உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், தூங்காவாக ஏன்டா நடுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒப்பனை அறைன்னு இப்போ கட்டினாங்கல்ல, 1000 கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்கல்ல, மீண்டும் மீண்டும் அந்த ஒப்பனை அறையை கட்டிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எங்கேயாவது நிழற்குடை பார்த்துருக்குறீங்களா? நிழற்குடை மாதிரி இருக்குமே ஒழிய அது நிழல் தராது.
ம். ம்.
மழைக்குடை எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? ஒரு இடத்துல மழைக்கான விஷயம். பேருந்துகள் பூரா உழுகிறது. சாலைக்கு வருவோம். இப்போ ஒன்றரை சரலை போட்டு தான் ஒரு காலத்தில் தார் ஊற்றி ரோடு போடுவான். எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவான், அப்பா மத்திய நேரம் பள்ளிக்கூடம் விட்டுட்டா ஓரமாகவே வாப்பா, தார் பொங்கி காலில் ஒட்டிச்சுன்னா புண்ணு வந்துடும்.
ம்.
இன்றைக்கி எங்கேயாவது தார் பொங்குதா சாலையில்? என்ன காரணம்? ஒன்றரை சரலையை போட்டு ரோலரை விட்டு அமுக்கி அழகாக பண்ணிடுவான் அந்த காலத்தில். இந்த காலத்தில் அழகுக்கோ அழகு பண்ணுறங்கிற வேலையில் இந்த ஒன்றரை சில்லிக்கு ஒரு ரேட்டு, ஒன்றரை சில்லி ஒரு டன் வந்து இன்றைக்கி வந்து குறைந்த ஒரு 25,000 வச்சுங்க, எனக்கு தெரியல அதை பற்றி. இந்த ரொம்ப பொடிசான சரளைகள் வந்து பார்த்திங்கன்னா அது 50,000 இருக்கும். அரைக்க அரைக்க ரேட்டு கூட.
ம்.
அப்போ எதில் கொள்ளையடிக்கலாம்? பெருஞ்சரலையில் எப்படி கொள்ளையடிக்க முடியும்? அடரா சிறுசரலை இறக்கடா, அதை இறக்கி ரோடு போட்டுறது. ரோலர் விட்டு அமுக்கும்போது அந்த சின்னதாக இருக்கிறது மாவாயிரம். கோல மாவையும் தாரையும் கலந்து போட்ட சாலைகள் இதெல்லாம். புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
அது என்ன ஆகும்? அந்த மாவு லேசாக மழை பெஞ்சா கூட சாலையை பேத்துரும். நீ பெருஞ்சரலை போட்டால் பேக்குமா? செட்டாயிக்கும் பக்காவா. தார் கலப்படம் சரியாக கையாளப்படுகிறதா? இல்லை. அந்த சிறு சரளைகளோடு எல்லா போலித்தனமான வேலைகள் பார்ப்பதற்கு அழகாக இருக்குமே ஒழிய பயன்படுத்துவதற்கு மோசமாக இருக்கு. எல்லா இடத்துலையும் அடைப்புகள். சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் மெட்ரோக்கு பக்கத்தில் ஒரு பெரிய காவல்.
ஆமாம்,
அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே மட்டுமே 3 JCB வந்து நிற்கிது, தூர்வாரிக்கிட்டே நிற்கிது.
தூர்வாரம்.
இந்த சென்னை மாநகரத்தினோட ஒட்டுமொத்த பாட்டிலும் அங்கே தான் வந்திருக்கும் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்.
ம்.
அவ்வளவு அடப்பை இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வீதிக்கு வீதி 4 மோட்டார் வச்சுருக்கான். 4000 கோடி எதுக்கு இந்த 4 மோட்டார்? எதுக்கு?
ஏதாவது தண்ணீர்கள் தேங்கினா அதை
எதுக்கு தண்ணி தேங்கணும்?
முன்னெச்சரிக்கையாக மோட்டார் வச்சிருக்கிறாங்க தோழர்.
இல்லை, முன்னெச்சரிக்கையாக இல்லை, மோட்டார் ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
அதுக்கு எரிபொருள் செலவு என்ன, பணியாளர் செலவு என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா இடத்துலையும் மோட்டார்களை வைத்து இன்றைக்கு தண்ணீர் இறைக்கிற வேலையை இந்த தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது என்றால், இப்போ 4000 கோடியை ஒதுக்கி ஒரு கொள்ளை அடிச்சிட்டிங்க.
ம்.
இப்போ மோட்டார் வைக்கிறோங்கிற பேரில் ஒரு கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
இதுலேயும் கொள்ளை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், எரிபொருள் கொள்ளை நடக்கும், பணியாளர்களுடைய சம்பள கொள்ளை நடக்கும்.
ம்.
ஏன் நடக்காதுங்கிறீங்க? அந்த மிஷினை வாடகைக்கு எடுத்தோம், அதுக்கு இவ்வளவு கட்டியிருக்கிறோன்னு சொல்லி அதுக்கு ஒரு கொள்ளை நடக்கும்.
தோழர், திமுக அரசு எதை செஞ்சாலும் பக்கிங் கால்வாய் அதை தூர்வாருனா அதில் ஒரு ஊழல் நடந்திருக்குன்றீங்க. வீராண ஏரி கருணாநிதி ஆட்சி காலத்தில் அதில் ஒரு ஊழல், இப்போ 4000 கோடி ஊழல். தொடர்ச்சியாக நீங்கள் இது இப்படியே சொல்லிக்கிட்டு வரீங்களே.
வேற என்ன? ஊழல்னா ஊழல் தான், ஊழல் தானே சொல்ல முடியும். ஊதாரினா சொல்ல முடியும்? இல்லை வேணா சொல்லுங்கள், ஊதாரி டீம்னு சொல்கிறேன். ஊதாரிகள் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்கிறேன். உடன்பிறப்புகள் ஒழுங்காவில் வேலை செய்யணும்.
ம்.
கட்டுரை வேணா எழுதுவாங்க, உளுந்தம் பருப்பே, கடலை பருப்பே, கருவாட்டு குழம்பே, கத்திரிக்காயே பார், அன்னை தேதியில் நான் இதை செய்தேன் அப்படின்னு இப்போ நீ கட்டுரை மட்டும் எழுதுவீங்கல்ல இந்த முரசொலியில். இது பேர் என்ன தோழர் சொல்லுங்க? எங்க தோழர் 4000 கோடி நான் கேட்குறேன் சொல்லுங்க. அதுக்கு 4000 கோடி திட்டம் எங்க? சென்னை மாநகராட்சியினுடைய அவல சூழல் இன்னைக்கு அப்படியே அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறதே. பையன் கேட்குறான், சின்ன பையன், நாங்கள் சாக்கடையில் தான் விளாண்டுக்கிட்டு திரியணும்.
ம்.
வெக்கமா இல்லை இந்த அரசுக்கு? அப்போ சாக்கடையும் சரியா இல்லை, மழைக்கால வடிநீர் திட்டமும் சரியா இல்லை, அப்புறம் என்ன ஆட்சி நிர்வாகம்? நீங்கள் தனித்தனியாக பார்க்கணும். இப்போ இந்த 4000 கோடி எதுக்கு தெரியுமில்ல? மழைக்காலத்தின் நீர்களை வடிகட்டுகிற காவாய்கள்.
ஓகே. மழைநீர் வடிகால்.
சாக்கடைக்கு இல்லை, சாக்கடை தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ அது பொத்துக்கிட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு ஒரு திட்டத்தை ஒதுக்குவாங்க. சாக்கடை காவாய்கள் அடைப்பு எடுப்பு திட்டம் எப்படி இருக்கு உங்களுக்கு? இதுலையும் கொள்ள, இதுலையும் கொள்ள. இப்போ ரெண்டு தண்ணியும் ஒன்றா நிற்கிது.
ம்.
3 நாளைக்கு மட்டுமே பெய்து கொண்டிருக்கிற இந்த மழை ஏற்கனவே நான் இந்த மழையை பற்றி உங்களுக்கு ஒன்று சொல்லணும். திரும்பி வந்து திரும்பி வந்து சுற்றி சுற்றி சென்னையை காலி பண்ணுது. நேற்று புரசைவாக்கத்தில் 3.5 மாடி கட்டிடம் இடிஞ்சிருக்கு தெரியுமா? 3 பெண்கள் உள்ளே சிக்கி கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. உயிர் பயம் இருக்கிறது நமக்கு. நான் இப்பொழுது சொல்கிறேன், திமுக அரசால் கட்டப்பட்ட எந்த விதமான கட்டிடங்களிலும் மக்கள் தங்கி விடாதீர்கள். உயிருக்கு பேராபத்து இருக்கிறது. எந்த நேரத்தில் இடியும். இந்த மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த அரசை நம்பி யாரும் உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடாது. ஆகையால் தான் சொல்றேன், புதிதாக கட்டப்பட்டிருக்கிற பள்ளிக்கூடங்களிலோ, புதிதாக கட்டப்பட்டிருக்கிற அரசு அலுவலகங்கள் மற்றும் அரசு கட்டடங்களிலோ அன்றாடங்காட்சி மக்கள் ஏதோ மலைக்கு ஒதுங்குகிறோம் என்கிற பெயரில் தயவு செய்து ஒதுங்கி விடாதீர்கள். இடிந்து விழுந்து விடும். ஏன்னா ஊழல், தெளிவான கட்டடங்கள் இல்லை, எல்லாம் ஊத்துது. எடுத்துக்காட்டு ராமநாதபுரம் பேருந்து நிலையம் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கு. 3 வாரத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் திறந்து வச்சுட்டு வந்த பேருந்து நிலையம். அப்படி என்றால் இந்த தேசம் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர வேண்டும். இந்த காட்டாட்சி தர்பார் முறையை ஒழித்து கட்ட வேண்டும் தமிழ்நாட்டிலிருந்து. திராவிடம் திராவிடம் என்கிற நல்ல சொல்லை கெடுத்தவர்கள் இவர்கள். அது ஒரு தேசிய இனம் அல்ல, அது ஒரு எல்லைக்கூறு அல்ல, மொழிக்கூறு அல்ல, ஒரு சொல்லாடல். பார்ப்பனர்களை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுடைய எதிர்ச்சொல்லுதான் திராவிடம். அந்த பேரையே இப்போ உச்சரிக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்க்கூசு. தந்தை பெரியார் நமக்கு வழங்கி தந்த அற்புத பேராற்றல் மிகுந்த பெயர். அயோத்திதாச பண்டிதர் இந்த மண்ணிற்கு நம்மளுக்கு தந்திருக்கிற பெயர். அதை நாசகரமாக்கி இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி அந்த பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திய கூட்டமே தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த முதல் சங்கி கூட்டமே திமுக. அப்படி என்றால் அடித்திருக்கிற கொள்ளையை மூடி மறைப்பதற்கு புதுசு புதுசாக இப்போ பாருங்க, இந்த இவ்வளவு ரீச் போயிட்டு இருக்குல்ல சென்னை மிதக்கிறதுன்னு, இது அமுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு துயர சம்பவத்தை நடத்தி போடுவாங்க. எச்சரிக்கையாக இருக்கணும் மக்கள், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்றை அமுக்குவதற்கு இன்னொன்று. நான் பல தடவை சொல்லிட்டேன். சீமதி மரணத்தை மறைப்பதற்கு வேங்க வேலை கிளப்பினார்கள். வேங்க வேலை அமுக்குவதற்கு சின்னச்சாமி விஷயத்தை வெளியிலே கொண்டு வந்தார்கள். அந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்கு விழுப்புரம் பக்கத்திலே திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனையை உருவாக்கினார்கள். அதை மூடி மறைப்பதற்கு தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையை திருப்பினார்கள். அதை அமுக்குவதற்கு தீபக் பாண்டியன் படுகொலையை செய்தார்கள். அந்த படுகொலையை மூடி மறைப்பதற்கு கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலையை மூடி மறைப்பதற்கு ரெய்டுங்கிற பேரில் அமைச்சர்களுக்கு வீடுகளுக்குள்ள ரெய்டுன்னு ஒரு புதாகரத்தை கிளப்பினார். அது என்ன ஆச்சுன்னே தெரியல. எத்தனாயிரம் கோடி எடுத்தான், எத்தனை டாக்குமெண்ட்ஸ் எடுத்தான், எங்கடா கைப்பற்றிய பணங்கள், எங்கடா கைப்பற்றிய டாக்குமெண்ட்கள்னா எவனுக்கும் தெரியாது.
ஒன்றை அமைக்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு எத்தியார் குப்பத்தில் 23 பேர் கள்ளச்சாராய சாய்வு. அதை மூடி மறைப்பதற்கு பார்த்தீங்கன்னா கருணாபுரம் கள்ளக்குறிச்சியில் 68 பேர் மரணம். யோசிச்சு பாருங்க இதெல்லாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸே அடித்து கொன்ன பார்த்துருக்கிறோம்ல சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார்.
அஜித்குமார்.
அதை மூடி மறைப்பதற்கு நவீன் படுகொலை பெருசாக கொண்டு வந்தார். அதை மூடி மறைப்பதற்கு பல்வேறு வேலைகள் இப்படி ஒவ்வொன்றாக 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 நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டின் மொத்த படுகொலையில் 4.5 ஆண்டுகளில் 7156 கூடியிருக்கிறது. 34 ஆணவ படுகொலைகள் நடந்தேறி இருப்பதை இந்த நாடு இன்னும் மறக்கவில்லை. 39 பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை கொலைகள் நடந்திருக்கிறது. அதில் 9 சிறுமிகள். இதை விட இன்னொன்று தெரியுமா? காவல்துறையைச் சேர்ந்த பொறுக்கிகள் சில பேர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகி போக்சோ சட்டத்தில் கைதாயிருக்கிறார்கள். 9 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது என்ன ஆட்சி? பெண்களுக்கு எதிரான ஆட்சி, இந்த தேசத்திற்கு எதிரான ஆட்சி, இந்த தேசத்தை கட்டி அமைப்பதற்கு எதிரான ஆட்சி, மக்களுக்கு எதிரான ஆட்சி, காட்டாட்சி, மோசமான ஆட்சி. இதை தூக்கி எறியப்பட வேண்டும். ஆக இந்த தேசம் ஊழலில் திளைத்து கிடக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பல்களால். நான் கேட்கிறேன், எதிர்கட்சியில் யாராவது வாய் திறந்திருக்காங்களா? கூட்டணி கட்சின்னு சொல்றாங்கல்ல, இடது வலதாக இருக்கட்டும், மறுமலர்ச்சி திமுகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இதர சாதி கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறவர்களாகட்டும், எவரேனும் ஒருவராவது இந்த வெள்ளத்தை பற்றி வாய் திறக்க துப்புண்டா? 4000 கோடி திட்டம் எங்கே என்று இவர்கள் கேட்பதற்கு ஏன் வக்கில்லாமல் போனார்கள்? ஏன் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள்? அடித்த கொள்ளையில் உங்களுக்கும் பங்கு வந்ததா? இந்த கேள்வியை வைக்கிறோம்ல நாங்க. அடியோ அடி என்று அடித்து கொள்ளையடித்து முடித்து விட்டு இன்றைக்கு குடிசைகளில் வாழக்கூடிய மக்கள் கூட இன்றைக்கு வீதியில் வந்து கழுத்தளவு தண்ணீரில் கையேந்துகிற சூழலை உருவாக்கிய கொடுங்கோன்மை அரசு இந்த அரசு. பச்சிளம் குழந்தையை தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு கழுத்தளவு தண்ணீரில் நின்று காப்பாற்றுங்கள் என்று கத்துகிற கதறல் உங்கள் ஆட்சி காதுகளில் கேட்கவில்லையா? ஒரு நாய் ஒரு பூனைக்குட்டியை முதுகுல சுமந்துக்கிட்டு அந்த பூனைக்குட்டியை காப்பாற்றுவதற்கு நாக்குட்டி நம்மளை காப்பாற்றுவதற்கு யாராவது வருவார்களா என்று போகிற வாகனத்துக்கிட்ட தாவிக்கிட்டு நிற்கிற காட்சியை நீங்கள் பார்த்தீங்களா? இங்கே மனிதநேயம் அற்று போயிருக்கிறது. ஆனால் மிருகங்களுக்கு அந்த நேயம் வளர்ந்திருக்கிறது. அப்படி என்றால் இன்னொரு காட்சியை நான் பார்த்தேன். ஒரு பூனை 3 குட்டிகளோடு அப்படியே போயிட்டு தண்ணியில் நீந்தி.
அது என்ன ஒரு வாகனம், மனிதநேயம் உள்ளவன். அந்த 3 குட்டியில் அப்படி தூக்கி வண்டிக்குள்ள வச்சோன்னா தாய்ப்பூனை ஏறி குதிச்சு அவனை போய் பார்க்குது. யோசிச்சு பாருங்க நீங்கள். மனிதநேயத்தை அற்றுமாக கருவறுத்தவர்கள் இவர்கள். விலங்குகளிடம் இருக்கிற மாந்தநேயம் மனிதர்களிடம் இல்லாமல் போனது ஏன்? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவா? வியாசர்பாடி மிதக்கிறது என்பது மட்டுமல்ல, வேளச்சேரியும் மிதந்து கொண்டிருக்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் புயல் வந்துருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. யாழ்ப்பாண தீபகற்பத்தில், கண்டியில், வடமராட்சியில், வவுனியாவில் வந்த புயல் தமிழ்நாட்டை சூறையாடி இருக்குமாயானால் இந்த ஆட்சியினுடைய சூட்சுமம் நம்மளுக்கு புரிந்திருக்கும். மழைக்கே தாங்காத சென்னை மாநகரம் புயலுக்கு எப்படி தாங்கி இருக்கும்? மழைக்கே தாங்காத கட்டிடங்கள் இடிந்து விழுகிற சூழலால் மாட மாளிகையை கட்டியிருக்கிற இந்த சென்னை மாநகரத்தில் புயல் வந்திருந்தால் எத்தனை மாளிகைகள் உடைபட்டிருக்கும் என்பதை நினைத்து பார்க்கவே நெஞ்சம் வலிக்கிறது. ஆக தமிழ்நாட்டை கொள்ளையடித்து சுரண்டி கொளுத்ததோடு மட்டுமல்ல, மாநகரத்தையும் கொள்ளையடித்த கூட்டம் இந்த கூட்டம். மக்கள் சரியான தீர்ப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையில் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
மிக்க நன்றி தோழர்.
நன்றி.